அம்மா பாட்டு பாடணுமா? பாடு கூட்டத்தோட பாட்டுதான். அம்மா பாட்டு கேட்கிறாரு. அருமை அண்ணா சுரேஷ் அண்ணா அவர்களின் விருப்பத்துக்கான விருப்ப பாடல் ஒரு பாடல், அம்மா பாட்டு. எக்கோ வச்சுக்கோ அம்மா. பேசு பேசு கேட்குறீங்க ரொம்ப சாப்பிட்டா. அம்மா நீ சுமந்த பிள்ளை சிறகொடிந்த கிள்ளை என் கண்களும் என் நெஞ்சமும் கொண்டாடும் தெய்வம் தாயே அன்னை போராலயம், அன்னை போராலயம். அம்மா சுமந்த பிள்ளை சிறகொடிந்த கிள்ளை என் கண்களும் என் நெஞ்சமும் கொண்டாடும் தெய்வம் தாயே அன்னை போராலயம், அன்னை போராலயம். அம்மா கண்ணில் என்ன தோன்றக்கூடும் இல்லாத போது மனிதனோ மிருகமோ தாயில்லாமல் மண்ணில் என்ன தோன்றக்கூடும் இல்லாத போது மனிதனோ மிருகமோ தாயில்லாமல் அன்னை கொள்ள வார்த்தையில் நினைவில் வந்தது அன்பு என்று கொண்டு தாய் கண்ணில் வந்தது. எங்கே எங்கே அம்மா நீ சுமந்த பிள்ளை சிறு கொடிந்த கிள்ளை என் கண்களும் என் நெஞ்சமும் கொண்டாடும் தெய்வம் தாயே அன்னை போராலயம், அன்னை போராலயம். வாழ வைத்த தெய்வம் இன்று வானம் சென்றதேனோ, உலகிலே வாழ வைத்த தெய்வம் இன்று வாசம் சென்றது உலகிலே மகன் இல்லாத மீனோ இன்னும் இந்த தோன்ற வேண்டுமே வேண்டுமே எங்கே எங்கே அம்மா பிள்ளை பிள்ளை என் கண்ணனும் என் நெஞ்சமும் தெய்வம் தாயே அன்னை போலாலயம், அன்னை போலாலயம், அன்னை போலாலயம். நன்றி நன்றி நன்றி.
கன்னிமேரி உன்னையாரி துணையாரம்மா, கன்னிமேரி உன்னையாரி துணையாரம்மா, நீயே கதியன போற்றும் என்னை கண்பாரம்மா மாலா, கன்னிமேரி உன்னையாரி துணையாரம்மா. அற்புதமெல்லாம் நிகழ்த்தும் அருள் திறம் உடையவளே,
அற்புதமெல்லாம் நிகழ்த்தும் அருள் திறம் உடையவனே,
அற்புதமெல்லாம் நிகழ்த்தும் அருள் திறம் உடையவளே, ஆனந்த வாழ்வு தன்னை அன்பர்க்கு அளிப்பவளே,
ஆனந்த வாழ்வு தன்னை அன்பர்க்கு அளிப்பவனே,
கன்னிமேரி உன்னையாரி துணையாரம்மா, நீயே கதியன போற்றும் என்னை கண்பாரம்மா மாலா.
கண்ணினே முனையில் துணையாரம்மா.
அலைக்கடல் ஓரத்திலே, அலைக்கடல் ஓரத்திலே அருள் வேளா கண்ணியிலே, அலைக்கடல் ஓரத்திலே அருள் வேளா கண்ணியிலே, கலைவடிவாய் திகழும் என் திருக்கோவிலே,
திசை வடிவாய் திகழும் நின் திருக்கோவிலே.
சிலை வடிவாய் என்று உலகெனும் காப்பவனே,
அம்மா அம்மா அம்மா
சிலை வடிவாய் என்று உலகெனும் காப்பவனே, சோதனையும் வேதனையும் மாற்றி அருள் தருபவனே, சோதனையும் வேதனையும் மாற்றி அருள் தருபவனே, கன்னி மேரி உன்னையாடி
துணையாரம்மா
நீயே கதியன போற்றும் என்னை கண்பாருமாமா, கன்னி மேரி உன்னையாடி
துணையாரம்மா அம்மா அம்மா அம்மா.
சர்வ வல்லமை படைத்த ஆண்டவராகிய இயேசுவின் கிருபையினாலே இந்த ரோமாபுரி நகரத்தை சீரோடும் சிறப்போடும் ஆட்சி புரிந்து வருகின்றேன். தர்மராகிய நான் மக்களுக்கு எந்த குறையும் இல்லாமல் அற்புதமான ஆட்சியை தந்து கொண்டிருக்கின்ற வேளையிலே எனது நாட்டிலே கனிம வளம் குறைவாக இருந்தாலும் செல்வத்திற்கு குறைவில்லை. அப்படி சிறப்பாக மக்களுக்கு எந்த ஒரு துன்பமும் நேராமல் சிறப்பான ஆட்சியை தந்து கொண்டிருக்கின்ற வேளையிலே எனக்கு அன்பு மிகுந்த மகள் ஞான சௌந்தரி என்று பெயர். இளமையிலேயே தாயை இழந்து விட்டாள். அதன் பிறகு மறுமணம் செய்து கொள்ளாமலே என் குழந்தை வளர்க்க வேண்டும் என்ற எண்ணத்திலே வாழ்ந்து கொண்டிருந்தேன். இதற்கிடையில் எனது வளர்ப்பு மகன் சோசப், அப்பா ஒரு பெண் குழந்தையை பாதுகாக்க வேண்டும் என்றால் ஒரு பெண்ணால் தான் முடியும் என்று கட்டாயப்படுத்த நாட்டு மக்களும் மகாராணி இல்லாமல் நாடு தவிக்கின்றது என்ற கோட்பாடுபடி என்னை மறுமணம் செய்து கொள்ள தூண்டினார்கள். நானும் சரி, நாட்டு மக்களுக்காகவும் எனது மகளுக்காகவும் மறுமணம் செய்து கொண்டேன். ஆனால் அன்பு மிகுந்தவள் லேனாள், அருமையானவள், என்னுடைய குழந்தையை பாதுகாக்க தனக்கு ஒரு குழந்தையை பெற்றுக் கொள்ளாமலே வாழ்ந்து கொண்டிருக்கிறாள் என்றால் அவருடைய பெருமை என்னவென்று சொல்வது? அப்படிப்பட்ட பாசம் மிகுந்தவள். அது மட்டுமன்றி நாட்டு மக்கள் நலத்தோடும் வளத்தோடும் இருக்க வேண்டும் என்ற எண்ணத்திலே என் மீது பரிவு காட்டி அன்பு காட்டி பாசத்தோடு இருந்து கொண்டிருக்கின்றார்கள். எந்த குறையும் நாட்டு மக்களுக்கும் எனக்கும் கிடையாது. இப்படி இருக்க ஒரு நாடு நன்னாடாக இருக்க வேண்டும் என்றால் அந்த நாட்டை ஆளுகின்ற மன்னன் நல்லவனாக இருக்க வேண்டும். அந்த நாட்டு மன்னன் நல்லவனாக ஆட்சி செலுத்த வேண்டும் என்றால் அந்த நாட்டு மக்கள் எல்லாம் நல்லவர்களாக இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் தான் ஒரு நாடு சிறப்பாக அமையக்கூடும். ஆகையால் தான் ஆன்றோர்களும் சான்றோர்களும் கூறுகிறார்கள், பரப்பு உயர நீர் உயரும், நீர் உயர நெல் உயரும், நெல் உயர்ந்தால் கொடி உயரும், கொடி உயர்ந்தால் தான் பொன் உயரும் என்பார்கள். ஆகவே கர்த்தராகிய இயேசு இந்த மண்ணை படைத்து அதில் என்னை படைத்து இந்த நாட்டை ஆளுகின்ற தகுதியையும் எனக்கு அளித்திருக்கிறார் என்றால் அந்த பெருமை என்னவென்று சொல்வது? கர்த்தருடைய துணை இருக்கின்ற காரணத்தினாலே எனக்கு எந்த பயமும் இல்லாமல் சிறப்பான ஆட்சியை எனது நாட்டு மக்களுக்கு தந்து கொண்டிருக்கின்றேன். ஆகையாலே பயம் என்ற சொல்லுக்கெங்கு வேலை இல்லை.
பயம் என்ற சொல்லுக்கு வேலை இல்லை.
பயம் என்ற சொல்லுக்கெங்கு வேலை இல்லை. என் பரிசுத்தராவியின் அருளாலே கவலையும் துயரமும் எனக்கு இல்லை. என் கர்த்தவர் என்னோடு இருக்கையிலே. அல்லேலூயா, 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 அல்லேலூயா.
அல்லேலூயா, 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 அல்லேலூயா,
பயம் என்ற சொல்லுக்கெங்கு வேலை இல்லை. என் பரிசுத்தராவியின் அருளாலே கவலையும் துயரமும் எனக்கு இல்லை. என் கர்த்தவர் என்னோடு இருக்கையிலே.
அல்லேலூயா, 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 அல்லேலூயா,
ஊமை கூட பேசிடுவார், குருடர் கூட பார்வை பெற்றார். ஊமை கூட பேசிடுவார், குருடர் கூட பார்வை பெற்றார். முடவர் கூட நடந்திடுவார், முடிவில்லா தேவன் அருளாலே. முடவர் கூட நடந்திடுவார், முடிவில்லா தேவன் அருளாலே. ஐயம் என்ற சொல்லி இங்கு வேலை இல்லை. என் பரிசுத்தராவியின் அருளாலே கவலையும் துயரமும் எனக்கு இல்லை. என் கர்த்தவர் என்னோடு இருக்கையிலே.
அல்லேலூயா, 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 அல்லேலூயா.
வானத்தில் இருந்து தேவன் வந்தார், வானத்தில் இருந்து தேவன் வந்தார். வாடிய மக்களின் முகத்தை கண்டார். வானத்தில் இருந்து தேவன் வந்தார், வாடிய மக்களின் முகத்தை கண்டார். பாவங்கள் தன்னை போக்கிடவே, நம் பாவங்கள் தன்னை போக்கிடவே. அவர் மரித்தார் உயிர்த்தார் வாழ்கின்றார். அவர் மரித்தார் உயிர்த்தார் வாழ்கின்றார். பயம் என்ற சொல்லுக்கு வேலை இல்லை. என் பரிசுத்தராவியின் அருளாலே கவலையும் துயரமும் எனக்கு இல்லை, என் கர்த்தர் என்னோடு இருக்கையிலே.
அல்லேலூயா, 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 அல்லேலூயா.
இப்படியாக கர்த்தரின் கருணையினாலே இந்த ரோமாபுரி நகரத்தை சிறப்போடு ஆட்சி புரிந்து வருகிற வேளையிலே நான் வர தவறினாலும் அரண்மனையை கவனிக்க தவறினாலும் என் அன்பு மகன் சோசப் இருக்கிறானே, இந்த அரண்மனையை கவனித்து அலங்கரித்து அமைச்சரவையை கூட்டி மக்களுக்கு எந்த குறை இருந்தாலும் அதை சரியாக கண்டறிந்து அவர்கள் குறைகளை தீர்ப்பது அவனுடைய வேலை.
ஆஹா.
ஆமாம், அப்படி இருக்க அவன் எப்பொழுதும் எனக்கு முன்னால் வந்து அவையை அலங்கரித்து சிறப்பு செய்வது வழக்கம். ஆனால் வருகின்ற ஆரவாரம் கேட்கின்றது, பார்க்கலாம்.